உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சாலை விபத்தில் ஐந்து பக்தர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். புதுக்கோட்டை அருகே சிமெண்ட் லாரி மோதி ஐந்து பக்தர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இணைகிறார். கார்த்திகேயன், இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு விபத்தானது இன்று நடைபெற்றுள்ளது. அது இன்று விடிய காலமே மூணு மணி. இந்த விபத்தில் வந்து பக்தர்கள் ஐந்து பேர் பலியாகி சம்பவ இடத்திலே பலியாகி மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் பதி பத்தொன்பது பேர் வந்து படுகாயங்களோட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. புதுக்கோட்டை புதுக்கோட்டை அடுத்த வந்து நமணசமுத்திரம் பகுதியில வந்து திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில வந்து நமணசமுத்திரம் காவல் நிலையத்துக்கு அருகே வந்து சாலையோரம் வந்து செல்வோர் வந்து தங்களது வாகனங்களை நிறுத்திவிட்டு தேநீர் அருந்திவிட்டு தங்களது பயணத்தை தொடருவாங்க. அப்படி அந்த மாதிரி பயணத்தை தொடர்றதுக்காக ஓய்வு எடுக்கிறதுக்காகவும் தேநீர் அருந்துவதற்காகவும் சாலையோரமாக நிறுத்திவிட்டு பக்தர்கள் பக்தர்கள் பயண வழிகாட்டிகள் வந்து தேநீர் அருந்துவாங்க. இந்நிலையில வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஓம் சக்தி கோயில் பக்தர்கள் ஒரு பதினாறு பேர் ராமேஸ்வரத்திற்கு வேன்ல சென்றவர்களும், சென்னையிலிருந்து திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து பிள்ளையார்பட்டி நோக்கி சென்ற ஐயப்ப பக்தர்கள் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட குழு ஒரு வேனிலும், திருக்கடையூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு காரில் சென்ற ஆறு பேர் கொண்டவர்களும் வந்து அந்த பகுதியில இருந்து வாகனத்தை நிறுத்திவிட்டு தேநீர் அருந்திருக்காங்க. அப்போது வந்து அரியலூரில் இருந்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சிமெண்ட் ஏற்றி வந்த லாரி வந்து நின்று கொண்டிருந்தவங்களை வந்து வாகனம் கட்டுப்பாட்டை இழந்த மணிகண்டன்கிற ஒரு டிரைவர் ஓட்டியிருக்காரு. அவருடைய வாகனம் வந்து கட்டுப்பாட்டை இழந்து வந்து நின்று கொண்டிருந்த வாகனங்கள் மீது வந்து மோதி இருக்குங்க. இந்த மோதின விபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஓம் சக்தி பக்தர்கள் உட்பட வந்து ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க சம்பவ இடத்திலேயே. சம்பவ இடத்துல வந்து உயிரிழந்தவங்களை வந்து ஜேசிபி இயந்திரம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களை வந்து காவல்துறையினர் உதவியோட வந்து மீ மீட்டிருக்காங்க, உடல்களை மீட்டிருக்காங்க. மேலும் வந்து அங்க வந்து சிறுகாயங்கள் அடைந்த ஒரு பத்தொன்பது பேரை வந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இச்சம்பவம் வந்து இந்த பகுதியில் வந்து மிகுந்த பரபரப்பை வந்து ஏற்படுத்தி வருவதுங்க.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன். நமணசமுத்திரம் காவல் நிலையம் எதிரே திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கிறது. ஐந்து பக்தர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். சிமெண்ட் ஏற்றிச் சென்ற லாரி கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் ஒரு பெண் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.